தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்களுடைய தொன்மையும் நாகரிகமும் லெமுரியா கண்டத்திலிருந்து தொடங்குவதாக அறிஞர்கள் ஒரு மனதாக முடிவெடுத்துள்ளனர் என்பது எல்லோரும் அறிந்ததே. அந்த வகையில் இலக்கிய இலக்கண நூல்களும் கல்வெட்டுகளும் சாசனங்களும் செப்பேடுகளும் தமிழர்களுடைய தொன்மையும் வாழ்வியலையும் நாகரிகத்தையும் எப்பொழுதும் அவ்வப்போது எடுத்து கூறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த அளப்பரிய பணிகளில் பல நூறு ஆராய்ச்சியாளர்களும் தமிழ் அறிஞர்களும் இந்த ஒப்பற்ற பணியில் ஈடுபட்டு வருவதை நாம் அனைவரும் அறிந்ததே. அவர்களில் தொண்டை மண்டலத்தை சார்ந்த நடுநாட்டு பகுதியில் இருக்கின்ற அதிராஜமங்கலபுரம் என்று சொல்லப்படுகிற திருவதி பகுதியில் கெடில ஆற்றினுடைய வடகரையும் தென்கரையும் அதிகமான தொன்மங்களும் கல்வெட்டுகளும் கிடைத்திருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலான கல்வெட்டுகளையும் தொன்மங்களையும் கடந்த 35 வருடங்களாக தன்னுடைய அளப்பரிய உழைப்பால் கண்டெடுத்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தெரியப்படுத்தி தமிழ் அன்னையினுடைய திருவடியில் சமர்ப்பித்தவர் panruti tamizharasan ஆவார். அவர் நாடக இயக்கத்தோடு அதிகமான ஈடுபட்டு முத்தமிழ் நாடக மன்றம் ஒன்றை ஏற்படுத்தி அதை பல வருடங்களாக இந்த பகுதியில் நடத்தியவர். புராண சரித்திர ஆராய்ச்சி நாடகங்களை முன் எடுப்பாக எடுத்து நிறைய நாடகங்களை அவர் நடத்தியிருக்கிறார். சேந்தமங்கலம் காடவராயனுடைய வரலாற்றை நாடகமாக்கியிருக்கிறார். திருவதிகை அரங்கநாத பெருமாளுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டு சரித்திர நாவலையும் எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த மரபு கவிதையும் புது கவிதையும் புனையக்கூடியவர். இப்படிப்பட்ட கலைஞர் அச்சரப்பாக்கம் தாமரை கண்ணன் என்று உலகறிந்த தொன்மை ஆராய்ச்சியாளருடன் நட்பு கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின்படியாக கெடிலாற்றினுடைய வடகரையும் தென்கரையிலும் ஒரு 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளையும் தொன்மங்களையும் எடுத்து ஆய்ந்து அறிந்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு அவர் சமர்ப்பித்துள்ளார் என்பதை நாடே அறியும். அந்த வகையில் அவருடைய கல்வெட்டுகளில் நடுநாட்டினுடைய வரலாறும் குறிப்பாக தொண்டமண்டல பகுதியினுடைய தொன்மங்களும் எங்கெங்கும் காண கிடைக்கின்றன. அந்த வகையில் நிறைய பணிகளை செய்த இந்த பெருமகனார் கடந்த ஒரு 5 வருடங்களாக பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்ய முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறார். அவர் கண்டுபிடித்த 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளையும் தொன்மங்களையும் நாம் ஆவணப்படுத்தும் விதமாக அந்த காரியத்தை நண்பர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இவருடைய கல்வெட்டுகளை புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்பதும், இப்பெருமகனாருடைய இறுதி காலத்தில் இவருடைய இந்த நிலையில் இவருக்கு தமிழ் கூறும் நல்லுலகம் பேர் ஆதரவை தந்து அவரை ஊக்கப்படுத்தி மனதளவிலும் பொருளளவிலும் அவருக்கு உதவிகரமாக இருந்து தமிழ் தொண்டாற்றிய இவருக்கு ஒரு மாபெரும் ஆதரவையும் நட்பையும் தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எனது பெயர் முனைவர் ப. வேல்முருகன். panruti tamilarasan அவர்களோடு ஒரு 25 ஆண்டுகளாக பயணித்து பல்வேறு தொன்மங்களையும் கல்வெட்டுகளையும் நாங்கள் கண்டெடுத்துகிறோம். panruti tamilarasan அவர்கள் தினமலருடைய நிறுவனராகிய நாணயவியல் கிருஷ்ணமூர்த்தி அவர்களோடு நெருங்கிய தொடர்பும் அவரிடத்திலுமிருந்து விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர். மேலும் கல்வெட்டு அறிஞராகிய நாகசாமியோடு நீண்ட உறவும் அடிக்கடி இருவரும் சந்தித்து ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலுவலாகி இருப்பவர்கள். அதோடு மட்டுமல்ல, பிரபல சரித்திர எழுத்தாளராகிய விக்ரமனோடு மிகுந்த நட்பு கொண்டு அவரிடத்திலிருந்து விருது பெற்றவர். இப்படி ஒரு 20க்கும் மேற்பட்ட விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். இந்த வகையில் இவருடைய தமிழ் பணி என்பது மிகவும் சிறப்பாக பலரும் அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய ஒரு சாபக்கேடு என்னவென்றால், இப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் இருட்டிலே வைத்து அழகு பார்ப்பதுதான் தமிழர்களுடைய என்ற நிலையாக இருக்கிறது. அந்த நிலையை மாற்றுவதற்காக இந்த பகுதியினுடைய தொன்மத்தையும் சரித்திரத்தையும் சூரியனாக இருந்து வெளிச்சத்து கொண்டு வந்திருந்த panruti தமிழரசர்களுடைய அளப்பரிய ஒப்பற்ற தன்னலம் இல்லாத இந்த பணியை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அவருடைய பணியின் மூலமாக இந்த பகுதியினுடைய தொன்மத்தையும் சரித்திரத்தையும் மக்கள் அறிய வேண்டும், குறிப்பாக இளைஞர் சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அவருக்கு பேராதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.